நாம் ஒருவரை ஒருவர் திருமணத்திற்காகத் தேர்ந்தெடுத்ததற்குக் காரணம் அழகு, அறிவு, உழைப்பு என எதற்காக வேண்டுமானாலும் இருந்திருக்கும். ஆனால் ஒன்றாகத் துவங்கிய இந்த இல்லற வாழ்வில் என்னை மிகவும் கவர்ந்த தருணம் ஒன்று உள்ளது. ஆனால் ஒன்றாக துவங்கிய இந்த இல்லற வாழ்வில் என்னை மிகவும் கவர்ந்த தருணம் ஒன்று உள்ளது. அதுதான் நம் வாழ்வை முழுமையடையவும் செய்தது. ஒரு கட்டத்தில் ஆண் பெண் என்ற பாலின பாகுபாடு கடந்து சமமான உயிர்கள் ஆனோம். இந்நிலை நாம் ஒன்றாக வாழ்ந்ததால் தான் கிடைத்தது. ஆம், மனிதர்கள் ஒரே இடத்தில் நீண்ட காலம் ஒன்றாக வாழ்ந்துவிட்டால் அந்த நிலையில் ஒரு ஞானத்தை அடைவார்கள். அது முழுமையும் உண்மையும் நிறைந்த புனிதமான கணவன் மனைவி உறவில் மட்டுமே அது சாத்தியம்.